இல்லை, ஏற்கனவே இந்த திட்ட அறிக்கை முழுமையாக அனுப்பப்பட்டு 15 மாதங்கள் ஆகின்றன. உலக வங்கிகளும் இந்த திட்டம் சம்பந்தமாக வந்து அவர்கள் பலமுறை ஆய்வுகளை மேற்கொண்டு இறுதி செய்திருக்கின்றார்கள். ஒரு பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் 5 மாதங்களில் அந்த விரிவான திட்ட அறிக்கைக்கு ஒப்புதல் தரக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டிற்கு மட்டும் 15 மாதங்கள் கிடப்பிலே வைத்து இப்பொழுது ஒரு சொற்பமான காரணங்களை சொல்லி அதை நிராகரித்திருக்கின்றார்கள். ஆகையால் ஒன்றிய அரசை பொறுத்தவரை அவர்களுக்கு ஏதேனும் விரிவான தேவைகள் இருந்தால், அவருடைய கருத்துக்கள் இருந்தால் சொல்லலாம், அதை தமிழ்நாடு அரசு நிவர்த்தி செய்யும். ஆகையால் ஒருதலை பட்சமாக தமிழ்நாட்டு மக்களை, குறிப்பாக கோவை மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக நான் இன்னும் கூட ரொம்ப தெளிவா சொல்றேன். 2021 சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக தான் இங்க 10 தொகுதி ஜெயிக்க வச்சாங்க. அப்படிப்பட்ட கோவை மக்களுக்கு கூட இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கொடுக்க மனமில்லாத அரசு மோடி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம். ஆகையால இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவங்க அனுமதி கொடுக்கணும். எப்படி சென்னை 2ஆம் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவங்க அடிக்கல் நாட்டினாங்களே தவிர ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல. ஆனா அதுக்காக நிறுத்தல நம்ம முதலமைச்சர். தமிழ்நாடு அரசினுடைய நிதிகளை கொண்டே அந்த திட்டத்தை தொடங்கினாங்க, நிறைவு முடிச்சாங்க. அந்த வகையில அனுமதி கொடுப்பதற்கு கூட மனமில்லாத அரசாக பிஜேபி அரசு இருக்கின்றன. அவர்களுக்கு ஏதாவது அந்த விரிவான திட்ட அறிக்கையில சந்தேகம் இருந்தா 15 மாசம் கழிச்சு கேட்க வேண்டியதில்லை. செயல்படு இப்ப 10 வருஷம் ஆச்சு. 2015 அறிவிச்சாங்க மதுரை எய்ம்ஸ். அதோட அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையில கட்டி முடிச்சு திறந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கு பிறகு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையோட கட்டி முடிஞ்சு திறந்துட்டாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டம் என்னாச்சு? நான் உங்க பத்திரிகையாளர் மூலமா மோடி அரசாங்கத்துக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவருக்கும் அடிமை அதிமுக ஒரு கேள்வி கேட்கிறேன். பிஜேபி அரசாங்கம் அமைந்து இந்த 3வது முறையா வந்துருச்சு ஆட்சி. இந்த பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம் அமைந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் என்ன? ஒரு திட்டத்தை யாராவது நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பத்திரிகைகள் எல்லாருமே விவரமானவங்க, படிச்சவங்க, முழுசா இந்தியா முழுக்க என்ன நடக்குது, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க. தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த திட்டம் மோடி அரசாங்கம் கொண்டாந்துருக்கு, இதனால தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இந்த திட்டத்தால தமிழ்நாட்டு மக்கள் பயன்பெற்றிருக்காங்க, ஏதாவது ஒரு திட்டம், ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க. ஆக ஒரு திட்டங்களை கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க மனம் இல்லாமல் தமிழ்நாட்டு வரியை மட்டும் வாங்கி கொள்ள வேண்டும். நம்ம 1 ரூபா கட்டினா 29 பைசா கொடுப்போம். ஆனா பிஜேபி மாநிலத்துல 1 ரூபா கட்டினா நாங்க 7 ரூபா திருப்பி கொடுப்போம். நம்ம உழைப்ப சுரண்டி நம்ம வரியை எடுத்து பிஜேபி மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையை பிஜேபி அரசு, மோடி அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்றன. நமக்கு தேவை மெட்ரோ. ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அதை நிராகரித்த பிஜேபியை கண்டித்து தான் இப்பொழுது இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.